Welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாட்டா இண்டிகா பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோவில் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட ஃபேஸ்புக் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ ஓட்டி பழகுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எயிட் ஹண்ட்ரட் தான் எடுப்பாங்க. இன்றைக்கி அதே பட்ஜெட்டில் ஒரு செடான் டைப் வண்டி ஒன்று வந்திருக்கு. அதாவது டாட்டா இண்டிகோங்க. சைடுக்கு எல்லாம் பாருங்கள், வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் வந்து மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு சைடு லுக் எல்லாம் பாருங்கள். வண்டியில் ஸ்டிக்கரிங் எல்லாம் ஒட்டி வண்டி வந்து ஒரு நல்ல லுக்கில் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடு லுக்கை பாருங்களேன், ஏதோ புது வண்டி மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது புது வண்டி கிடையாது, யூஸ்டு கார்ஸ் தான். வண்டி வந்து அந்தளவு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸ்டிக்கரிங்லாம் ஒட்டி வண்டி வந்து ஒரு நல்ல கண்டிஷன் இருக்குது. என்ஜின்லாம் நல்லா தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. வண்டியோட டயர் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லா டயருமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். எல்லா டயருமே நாலு டயருமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட லெஃப்ட் சைடு லுக்கை பாருங்கள், நல்லா ஸ்டிக்கரிங் எல்லாம் ஒட்டி நல்லா இருக்குது. சைடு லுக்கெல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து இல்லை. வண்டியோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி வரைக்கும் இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷன், எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி. வண்டியோட ரைட் சைடு லுக்கும் பாருங்கள். இது வந்து ஒரு செடான் டைப்புங்க. செடான் டைப் வண்டியில் டாட்டா இண்டிகோ எல்எக்ஸ் டீசல் வண்டி. மைலேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டாயமாக இருபது கிலோமீட்டர் கிடைக்கும், கன்ஃபார்மாக கிடைக்கும். வண்டியோட சீட் கவர் கண்டிஷன் பாருங்கள். சீட் கவர்லாம் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டு எடுத்து வண்டி ஓட்டி ஒரு டிரைவிங் பழகுறதுக்கும் நல்ல வண்டி, கொஞ்சம் ஃபேமிலிக்கும் ஏற்ற வண்டி. எயிட் ஹண்ட்ரட்லாம் கொஞ்சம் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நான் இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ரேட்டு தான் இன்றைக்கி கோட் பண்ண போகிறோம். Power steering, power window, dashboard அமைப்பெல்லாம் பாருங்கள். சீட் கவர் எல்லாம் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஃப்ரண்ட் சைடாகவும் இருக்கட்டும், பேக் சைடு இருக்கட்டும், டாப் அஃபோசர் எல்லாம் நல்லாயிருக்கும். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி, இன்சூரன்ஸ் இல்லை, டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டிக்கு ஒரு செடான் டைப் வண்டி, டீசல் வண்டி, நல்லா மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, ஒரு எடுத்து ஓட்டி பழகுறதுக்கு ஒரு நல்ல வண்டி. இதுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. அறுபத்தஞ்சாயிரரூவா வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Bala Cars, தென்காசி மாவட்டம், அடைக்கலப்பட்டினம். அங்கே தான் இந்த வண்டி பார்க்கணும். இந்த வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போங்க, செக் பண்ணி பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டு போய் செக் பண்ணுங்கள். வண்டி வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவங்களோட நம்பர் எல்லாமே நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அவங்களோட காண்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நேரில் போய் வண்டி பை பண்ணிக்கோங்க, செக் பண்ணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.